ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற DMK வேட்பாளர் வி சி CHANDRAKUMAR சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகியுள்ளார். இந்நிலையில் அவர் சபாநாயகர் அறையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் பதவியேற்றுக் கொள்ளும் அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சபாநாயகர் அறையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக வி சி CHANDRAKUMAR பதவியேற்று வரும் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்கின்றனர். மேலும் அமைச்சர்களும் உடன் உள்ளனர். கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்போது இந்த பதவியேற்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் ஈ வி கே இளங்கோவன் மறைவை ஒட்டி அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் என்பது கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றிருந்தது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை என்பது எட்டாம் தேதி நடைபெற்றிருந்த நிலையில் DMK சார்பில் போட்டியிட்டிருந்த சி CHANDRAKUMAR குறிப்பாக அதிக வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வெற்றி பெற்றிருந்தார். இந்த நிலையில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய CHANDRAKUMAR சென்னை தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவு அறையில் தற்பொழுது பதவியேற்று வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். சபாநாயகர் அப்பாவு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார். அதற்கு முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வெற்றி பெற்றதற்காக வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக திமுகவின் அமைச்சர்கள், அதே போல DMK கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். செல்வ பெருந்தகை, திருமாவளவன், வைகோ, முத்தரசன், அதே போல சண்முகம், வேல்முருகன் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பதவி பிரமாணம் என்பது சபாநாயகர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையிலும் மூன்றாவது முறையாக இடைத்தேர்தல் என்பது நடைபெற்று DMK சார்பில் போட்டியிட்டு CHANDRAKUMAR வெற்றி பெற்று இருக்கிறார். இது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஆஹ் இந்த வெற்றி என்பது ஆஹ் ஈரோடு மண்ணில் கிடைத்திருப்பது என்பது பெரியார் மண்ணில் கிடைத்திருப்பது மாபெரும் வெற்றியாக பார்ப்பதாக முதலமைச்சர் கருதப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது பதவி பிரமாணம் என்பது செய்யப்பட இருக்கிறது. அதற்கு முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெற்றி பெற்ற சந்திரகுமாருக்கு வாழ்த்து தெரிவித்தார். கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலு, அதே போல கே என் நேரு ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் உடன் இருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.